Thank you Lord. திருப்பிக் கொள்வோம். உபாகமம் இருபத்தி எட்டாவது அதிகாரம் எட்டாவது வசனம். உபாகமம் இருபத்தி எட்டாவது அதிகாரம் எட்டாவது வசனம். கர்த்தர் உன் களஞ்சியங்களிலும் நீ கையிடும் எல்லா வேளையிலும் உனக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுவார். உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கும் தேசத்திலே உன்னை ஆசீர்வதிப்பார். ஆமென். பாருங்க, கர்த்தர் நமக்கு ஒரு அற்புதமான வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். நம்ம நம்மை அவர் என்ன செய்கிறாராம்? ஆசீர்வதிக்கிறாராம். எந்த அளவுக்கு ஆசீர்வதிக்கிறார்? கர்த்தர் உன் களஞ்சியங்களிலும் நீ கையிடும் எல்லா வேளையிலும் ஆசீர்வாதம் கட்டளையிடுகிறார். உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கும் தேசத்திலே உன்னை ஆசீர்வதிப்பார். எந்த அளவுக்கு ஆசீர்வதிக்கிறாரு? நாம் கையை வச்சாலே அது நல்லாகும் அப்படின்ற அளவுக்கு ஆசீர்வதிக்கிறார். சொல்லுவாங்க இல்லையா, ஊரில் நீங்கள் தொட்டால் தொடங்குங்க அப்படின்வாங்க இல்லையா, அந்த மாதிரி ஆசீர்வதிக்கிறாரு. நீங்கள் கையை வச்சாலே அது வேலையாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, அது ஒரு சமையலாக இருந்தாலும் சரி, அது கண்டிப்பாக என்ன செய்யும்? நன்றாய் துலங்கும். அது வெற்றிகரமாக முன்னேறி போகும், நல்லா இருக்கும். அந்த விதத்தில் கர்த்தர் என்ன செய்கிறார்? ஆசீர்வதிக்கிறார். அற்புதமான ஒரு தேவன் பாருங்க. அவருடைய ஆசீர்வாதம் அதை நன்றாக்குகிறது. ஒருவேளை இது வரைக்கும் நல்லா இல்லாமல் இருக்கலாம், ஆனால் அவர் ஆசீர்வதிக்கிறதுனாலேயே எல்லாமே நல்லா ஆகுது பாருங்க. அது மட்டும் இல்லை, இதை குறித்து கிராமங்களில் சொல்லும்போது சொல்லுவாங்க, ஏ இவன் தொட்டா தொட்டதெல்லாம் பொண்ணாக விளங்குதுப்பா அப்படின்வாங்க. இவ இவ கை வச்சா தொட்டால் எல்லாம் என்ன செய்யுது? பொண்ணாக விளங்குது அப்படின்னு சொல்லுவாங்க. கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த விதத்தில் தேவன் நம்ம என்ன செய்கிறார்? ஆசீர்வதிக்கிறார். நம்ம தொட்டதெல்லாம் தொடங்குது, தொட்டதெல்லாம் பொண்ணாக விளங்குது. இந்த பொண்ணாக விளங்குதுன்னு சொல்லும்போது தான் ஒரு விஷயம் ஞாபகம் வருது எனக்கு. சின்ன வயசுலேருந்து ஒரு கதை கேள்விப்பட்டிருக்கேன். நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா இல்லையான்னு தெரில, நான் எல்லாருக்கும் தெரிந்திருக்கும்னு நினைக்கிறேன். கிரேக்க சாம்ராஜ்யத்தில் ஒரு பேராசை பிடித்த ஒரு மன்னன் இருந்தான். மைதாஸ் என்கிற ஒரு பேராசை பிடித்த ஒரு மன்னன் இருந்தான். அந்த மன்னனை குறித்து ஒரு கதை இப்படியாக சொல்வார்கள். அவன் ரொம்ப பேராசை பிடிச்சு தன் வாழ்க்கையில் அவனுக்கு ஒரு கடவுளிடத்தில் அவன் ஒரு வரத்தை கேட்டானான். என்ன வரம் அது?
நான் தொட்டதெல்லாம் பொண்ணாக மாறிடணும் அப்படின்னு ஒரு வரத்தை கேட்டானாம். இவனுடைய பேராசைக்காக இதெல்லாம் என்ன செய்யறது, இந்த பேராசை அழிக்க வேண்டும் என்று சொல்லி கடவுள் அவனுக்கு வரம் கொடுக்க கொடுத்ததாக அந்த கதையில் சொல்லுவாங்க. அந்த வரத்துக்கு பேர் என்னென்னா மைதாஸ் டச். அப்படின்னா இந்த மைதாஸ் மன்னன் எதையெல்லாம் தொடுகிறானோ அதெல்லாம் பொண்ணாக மாறிவிடும், லிட்ரலாக தங்கமாக மாறிடும் பாருங்க. அப்படிப்பட்ட ஒரு வரத்தை அந்த கடவுள் அவனுக்கு கொடுத்ததாக சொல்லுவாங்க. எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாருமே இந்த கதையை கண்டிப்பாக கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இவனுக்கு இப்படிப்பட்ட ஒரு பேராசை, நான் தொட்டதெல்லாம் பொண்ணாக விளங்கிட்டா நான் தான் பெரிய ஒரு மகாராஜாவாக விளங்குவேன், எல்லாரும் போற்றி புகழுற ஒரு ராஜனா நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப நினச்சான் பாருங்கள். அதனால் இந்த வரம் அவனுக்கு கொடுக்கப்பட்டது. இந்த வரத்தை வச்சுட்டு அவன் என்ன பண்ணான், பெற்ற உடனே ஒன்று ஒன்றே தொட்டு பார்க்குறான். கல்லை தொடுறான், கல் பொண்ணாக விளங்கிடுது, பொண்ணு அப்படி தங்கமாக மாறிடுது, ஜொலிக்குது. மரத்தை தொடுறான், மரம் பொண்ணாயிருது. இப்படி பார்க்குற எல்லாத்தையும் தொடுறான் பாருங்கள். ஆரம்பத்தில் உனக்கு ரொம்ப சந்தோஷம், சார் நம்ம தொடுறதெல்லாம் பொண்ணாக விளங்குதே, கல்லெல்லாம் தொட்டால் பொண்ணாக விளங்குனா எப்படி இருக்கும் பாருங்கள். நீங்கள் விற்கிற விலையில தங்கத்தை தங்கம் நீங்கள் விற்கிற விலையில நீங்கள் போய் கல்லை தொட்டு அது பொண்ணாக மாறிச்சுன்னா என்னமா இருக்கும் பாருங்கள், யோசிச்சு பாருங்கள். நிறைய பேர் பெண் பிள்ளைகளை வச்சுருக்கவங்களாம் இந்த மாதிரி ஒரு வரம் கிடச்சா நல்லா இருக்குங்க அப்படின்னு நினைப்பாங்க இல்லையா? ஆனால் பாருங்கள், இவன் வரம் இவன் இவனுடைய பேராசையினாலே இவனுடைய வரம் இவனுக்கு சாபமாக மாறியது. எல்லாத்தையும் தொட்டு தொட்டுட்டு வர்றான், எல்லாம் பொண்ணாக மாறிக்கிட்டே இருக்குது. கல்லை தொடுறான் பொண்ணாக மாறுது, மரத்தை தொடுறான் பொண்ணாக மாறுது, இரும்பை தொடுறான் பொண்ணாக மாறுது. சரி, இவனுக்கு ரொம்ப சாப்பிட ஆசையாக இருக்குது பாருங்கள். போய் சாப்பாட்டில் கையை வைக்க சாப்பாடும் பொண்ணாக மாறிடுது, சாப்பிட முடியல. அப்போ தான் புரியுது, ஐயையோ என்னது இது, சாப்பிட முடியலையே அப்படின்னு. ஆனாலும் இன்னும் அவனுடைய இது போகலை பாருங்கள். இப்படி கொஞ்ச நாள் போயிட்டுருக்கு, பசி ஆற முடியல அவன். அப்போது அந்த நேரத்தில் அவனுடைய மகள் வருகிறாள். ரொம்ப நேசிக்கிற தன்னுடைய மகள் மகள் இவனை தேடி வருகிறாள். இவனுக்கும் ம மகள் மேலே ரொம்ப ஆசை பாருங்கள், ரொம்ப பாசம் பாருங்கள். மகளை அப்படி கட்டி அணைக்கிறான். மகள் பொன் சிலையாய் மாறி விடுகிறாள். பெரியா பெரிய ஒரு வரமாக நினச்ச வரம் இவனுடைய வாழ்க்கையில் அது சாபமாக போயிடுச்சு பாருங்க. இப்படி இவன் சாப்பிட சாப்பாடை தொட்டா பொண்ணாக மாறுது, மகளை தொட்டான் பொண்ணாக மாறிட்டா, இப்படி இவன் தொடுகிறதெல்லாம் பொண்ணாய் மாறிவிட்டது. இவனுடைய விளைவாக என்ன ஆயிடுச்சு, இவன் தொட்டதெல்லாம் பொண்ணாக மாறுறதுனால இவனுடைய கதையில் இவனை பற்றி என்ன சொல்லுவாங்க, இவன் பட்டினி கிடந்தே செத்து போயிட்டான் அப்படின்வாங்க. ஏன்னா சாப்பாடை கையை வைக்கிறான், பெரிய ராஜா சாப்பாடெலாம் இருக்குது பாருங்கள் அரண்மனையில். ஆனால் இவன் கையை வச்சா இவனுக்கு பெஸ்ட்டாக சமைச்சு கொண்டு வந்து கமகமான்னு வச்சா இவன் தொட்டா அது பொண்ணாக மாறிடும். எங்கேருந்து சாப்பிட்றது, சாப்பிட முடியாது. அதனால் பட்டினி கிடந்தே செத்து போய்விட்டான் என்று ஒரு கதை சொல்லுவாங்க. உங்க எல்லாருக்கும் இந்த கதை ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆகவே பேராசைப்படக்கூடாது, அது பெரு நஷ்டத்தில் சாபமாக போய் முடியும் என்று இந்த கதையை சொல்லுவாங்க.
ஆனால் பாருங்க, தேவனுடைய வழி சிறந்தது. நான் தேவன் நம்மை ஆசீர்வதித்ததுனால தொட்டதெல்லாம் துலங்கும், தொட்டதெல்லாம் பொன்னாய் விளங்கும் அப்படின்னு சொல்லும்போது இந்த மைதாஸ் மன்னன் அனுபவிச்ச அப்படிப்பட்ட வரம் கிடையாது இது. இது நம்முடைய அற்புதமான தேவன், நம்முடைய நல்ல தகப்பன் நமக்கு கொடுக்குற ஆசீர்வாதம். இந்த ஆசீர்வாதம் சாபம் கிடையாது. இந்த ஆசீர்வாதத்தில் கொஞ்சம் கூட சாபமே அல்ல, எந்த வேதனையும் இல்லை. நீதிமொழிகளில் வாசிக்கிறோம் பத்து இருபத்தி ரெண்டில், கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனுடைய அவர் வேதனையை கூட்டார். பல அதில் அதில் கொஞ்சம் கூட ஒரு சின்ன அளவு கூட வேதனையே இல்லாத ஆசீர்வாதம் பாருங்க இது. அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை தேவன் கொடுத்துருக்கிறார். நம்ம தொட்டா எல்லாமே நன்றாக மாறுகிறது, செழிப்பாக மாறுகிறது. அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை தேவன் நம்முடைய வாழ்க்கையில் நாம் அனுபவிக்க வேண்டும் என்று விரும்புகிறார். அதனால தான் நாம் கையிட்டு செய்கிற எல்லா வேலையிலும் அவர் என்ன செய்கிறார்? ஆசீர்வாதத்தை கட்டளையிடுகிறார். நீங்கள் கையை வச்சு தொட்டீங்கன்னா எதன் மீது நீங்கள் கை வைத்தாலும் அது என்ன செய்யும்? அற்புத விதமாக மாறும். ஒருவேளை நீங்கள் வேலை செய்கிற ஒரு நபராக இருக்கலாம், நீங்கள் செய்கிற வேலை ரொம்ப அற்புதமாக மாறிடும். நீங்கள் ஒரு பிஸ்னஸ் செய்கிறவங்களா இருக்கலாம், நீங்கள் தொட்டிங்கன்னா அந்த பிஸ்னஸ் ரொம்ப ஓஹோன்னு வரும் பாருங்கள். ஏனென்றால் நீங்கள் வைக்கிறதுனால, உங்களை அவர் ஆசீர்வதித்து இருக்கிறதுனால. அவர் சொல்கிறார் இல்லையா, நீ கையிடும் எல்லா வேலையிலும் உனக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுவார். நீங்கள் கை வைக்கும்போது அங்கே ஆசீர்வாதம் உண்டாகிறது. அந்த ஆசீர்வாதம் அது ஒரு பவர் பாருங்க, அது ஒரு சக்தி. அது என்ன பண்ணுகிறது? நீங்கள் கை வைக்கிறத நன்றாக்குகிறது, பெருகச் செய்கிறது, இருக்கிறதோட இன்னும் பெஸ்ட்டாக என்ன செய்கிறது? மாற்றுகிறது. நீங்கள் ஒரு பொருள் மேலே கை வச்சீங்கன்னா அந்த பொருள் இன்னும் சிறப்பாகுது. நீங்கள் சமைச்சிங்கன்னா சமையல் இன்னும் ரொம்ப டேஸ்ட் ஆகுது. நிறைய பேர் சொல்லுவாங்க எங்கள் ஊரில், என் கை வச்சாலே டேஸ்ட்டே வரமாட்டேங்குது அப்படின்வாங்க. நான் சொல்கிறேன், கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து இருக்கிறதுனால இதே உபாகமத்தில் வாசிச்சிங்கன்னா இருபத்தெட்டாவது அதிகாரத்தில் நீ மாப்பு செய்கிற தொட்டியும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்குன்றாரு. நீங்கள் போய் கிரைண்டரில் மாவை அரைச்சி எடுத்தீங்கன்னா மாவு நல்லா பொங்கும். ஊரில் சொல்லுவாங்க, இவ கை வச்சாலே பொங்க மாட்டேங்குதுன்னுவாங்க. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, சின்ன வயசில் சொல்லுவாங்க, சிலருடைய கை ராசிக்கு மா மாவு பொங்காதுங்க அப்படின்ட்டு வேறு யார்ட்டையாவது போய் கொடுப்பாங்க. நான் சொல்கிறேன், கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறதுனால் நம்ம மாவு அரைச்சா கூட மாவு நல்லா பொங்கும். நம்ம சமையல் பண்ணால் சமையல் நல்லா ரொம்ப டேஸ்ட்டாக வரும். இப்படிலாம் நம்பணும் பாருங்கள். கர்த்தரை ஆசீர்வதிக்கிறதுனாலே அது டேஸ்ட்டாக மாறும். ஒருவேளை உங்களுக்கு நல்லா சமைக்க தெரியாமல் இருக்கலாம், ஆனால் கர்த்தருடைய ஆசீர்வாதம் அதை அற்புத விதமாக டேஸ்ட்டாக மாற்றும். நீங்கள் அதை அனுபவிச்சிருக்கீங்களா? நான் அனுபவிச்சிருக்கிறேன். நான் சமைக்கும் போது அதெல்லாம் அனுபவிச்சிருக்கிறேன் பாருங்கள். எனக்கு கொஞ்சம் சமைக்க தெரியும். அப்போ என்ன சொல்லுகிறேன், நீங்கள் எதை செய்தாலும் அது துலங்கும், பொன்னாக விளங்கும். நீங்கள் உங்கள் பிள்ளையை தொட்டால் அந்த மைதாஸ் மன்னன் தொட்டு ஆசையாக தொட்டு தங்கமாக மாற்றி பாருங்க, அந்த மாதிரி தங்க சிலையாக மாறாது. உங்கள் பிள்ளை ஆசீர்வதிக்கப்படும். உங்கள் பிள்ளை ஞானத்தில் சிறந்து விளங்கும்.
உங்கள் பிள்ளையின் உங்களுடைய பிள்ளையின் ஆரோக்கியம் அதிகமாகும், உங்கள் பிள்ளையுடைய சமாதானம் பெரிதாய் விளங்கும். இதெல்லாம் தான் நடக்கும் பாருங்க. ஏனென்றால் கர்த்தர் நீங்கள் தொடும்போது கர்த்தர் என்ன செய்கிறார்? ஆசீர்வதிக்கிறார். நீங்கள் ஒரு இசை கருவியை தொட்டு வாசிக்க ஆரம்பிக்கிறீங்கன்னா அற்புத விதமாக அதுலேருந்து மியூசிக் வரும் பாருங்க. அதன் மூலமாக அநேகர் சுகம் அடைவார்கள் பாருங்க. தாவீது ஒரு சின்ன பையன், ஆடு மேய்க்கிற பையன், அவன் தனக்கு தெரிஞ்ச ஒரு இசைக்கருவியை வச்சுட்டு வாசிக்கிறான். இவன் வாசிக்க வாசிக்க பிசாசு ஓடுது. ராஜாவுக்கு பிசாசு பிடிச்சிருந்து பிசாசு என்ன செய்யுது? இவன் வாசிச்சா என்ன செய்யுது? ஓடுது, சுகம் வருது, அவன் சுகம் அடைகிறான். அப்போ பாருங்க, நம்ம செய்கிற சின்ன சின்ன விஷயங்களில் கூட கர்த்தருடைய ஆசீர்வாதம் இருக்கும்போது அது எப்பேற்பட்ட மாற்றத்தை உண்டாக்குகிறது என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். அவன் மேல் கர்த்தருடைய ஆசீர்வாதம் இருந்தது, அபிஷேகம் இருந்தது. அவன் இசைக்கருவியை வாசிக்கிறான், பெரிய அற்புதங்கள் நடக்கிறது. ராஜா அவனுடைய வாழ்க்கையிலே சுகம் உண்டாகுது பாருங்க. இதெல்லாம் நம்பணும் நம்ம பெருசா. ஒரு நொடிந்து போயிருக்கிற தொழில் எடுத்து நீங்கள் பண்ணால் அந்த தொழில் நல்லா வரும். சிலர் சொல்லுவாங்க, இந்த தொழிலே இப்படி தான், இப்படி தான் டல்லாக போகும், சில திடீர்னு நல்லா இருக்கும், திடீர்னு நல்லா இருக்காது, இப்படி தான் போகும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் நான் சொல்கிறேன், கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார். நீங்கள் அதை நம்பி விசுவாசித்து எல்லாருக்கும் எப்படி வேணா இருக்கலாம், ஆனால் எனக்கு இது நல்லா இருக்கும், ஏன்னா என் கர்த்தர் என்னை ஆசீர்வதித்திருக்கிறார், நான் கையிடுறேன், அவர் ஆசீர்வதிச்சதுனாலே மற்றவங்களுக்கெல்லாம் நல்லா போகுது இல்லையோ, எனக்கு நல்லா போகும் அப்படின்னு நம்பணும் பாருங்கள். கண்டிப்பாக நல்லா போகும். மற்றவங்களாம் சொல்லுவாங்க, உனக்கு மட்டும் எப்படிப்பா நல்லா போகுதுன்னுவாங்க. அப்போ நீங்கள் சொல்ல முடியும், கர்த்தர் என்னை ஆசீர்வதித்திருக்கிறார்னு. என்னங்கட்டா நீங்கள் வாழுகிற அந்த ஆசீர்வாதமான வாழ்க்கையை பார்த்து அவங்களே சொல்லுவாங்க, ஏதோ ஒன்ட்ட இருக்குதுப்பா ஒன்று. ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபுட்டெல்லாம் மற்ற கடவுளை நம்பாதவர்கள் வந்து சொல்கிறாங்க, கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்திருக்கிறார். ஈசாக்கப்பா சொல்கிறாங்க, கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவரே உள்ளே வாரும்ன்றாங்க. அது வெளியிலே தெரியும் பாருங்கள். நீங்கள் பண்ணுற சின்ன சின்ன வேலையில் எல்லா விஷயத்துலையும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார் என்பது வெளியே தெரியும். நீங்கள் சமைச்சு வச்சு மதம் சாப்பிட்டாங்கன்னா, என்னங்க நீங்கள் சமைச்சு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் நம்புறீங்களா? ரொம்ப நம்புகிறேன் நான். ஒரு வியாதிப்பட்ட நபரை போய் நீங்கள் தொட்டிங்கன்னா அவங்க சுகமாயிருவாங்க. ஏனென்றால் கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார். நீங்கள் கர்த்தரை விசுவாசிக்கிறீங்க. அதை தான் புதிய ஏற்பாடுன்னு எழுதுகிறார், விசுவாசிக்கிறவர்களால் நடக்கும் அடையாளங்களை ஆவன, அவர்கள் வியாதியஸ்தர்கள் மேல் கையை வைப்பார்கள், அவர்கள் சொஸ்தமாவார்கள். நான் வச்சா அதெல்லாம் நடக்குமாங்க அப்படி யோசிக்கக்கூடாது பாருங்கள். நீங்கள் வச்சாதான் நடக்குன்றாரு. நீ கையை வச்சேன்னா அது நல்லா ஆகுன்றாரு. ஒரு தேவையில் ஒரு பிரச்சனையில் இருக்கிற மக்களை போய் நீங்கள் தொட்டீங்கன்னா அவர்களுடைய தேவைகள் நிறைவாகும், அவருடைய பிரச்சனை சரியாகும். இதெல்லாம் நான் அனுபவிக்கிறேன் பாருங்க. அது மட்டும் இல்லை, நம்ம பாட்டு பாடணும் இல்லையா, தொட்டு சுகமாக்குமையா இயேசு தொட்டதெல்லாம் சுகமாய் மாறினது தெரியுமா உங்களுக்கு? அந்த இயேசுவை பற்றி நம்ம வேதத்தில் நிறைய வாசிக்கிறோம். ஒரு சில காரியங்களை மட்டும் நான் உங்களுக்கு உதாரணமாக இந்த காலை வேளையில் வாசி வாசிக்க விரும்புகிறேன். மத்தேயு ஒன்பதாவது அதிகாரத்தில் ஒரு சம்பவத்தை நாம் வாசிக்கிறோம். மத்தேயு ஒன்பதாவது அதிகாரம் Thank you Lord. இருபத்தி எட்டாவது வசனம். அவர் வீட்டிற்கு வந்த பின்பு அந்த குருடர் அவரிடத்தில் வந்தார்கள். இயேசு அவர்களை நோக்கி, இதை செய்ய எனக்கு வல்லமை உண்டு உண்டென்று விசுவாசிக்கிறீர்களா என்று கேட்டார். அதற்கு அவர்கள், ஆம், விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே என்றார்கள். அப்பொழுது அவருடைய கண்களை அவர் தொட்டு, உங்கள் விசுவாசத்தின்படி உங்களுக்கு ஆக கடவது என்றார். உடனே அவருடைய கண்கள் திறக்கப்பட்டது. இதை ஒருவரும் அறியாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள் என்று இயேசு அவர்களுக்கு கண்டிப்பாய் கட்டளையிட்டார். பாருங்க, ரெண்டு குருடர்கள் வருகிறார்கள். குருடர்களை இயேசு தொடுகிறார். அவர்களுடைய கண்கள் திறக்கப்பட்டன. லூக்கா ஏழாவது அதிகாரத்தில் வாசிக்கிறோம். ஒரு விதவைக்கு ஒரே ஒரு பையன் இருந்தான். கணவன் இல்லை பாருங்க, ஒரு பையன், வாலிப பையன் மட்டும்தான் இருக்கிறான். வாலிப பையன் திடீர்னு இறந்து போயிடுறான். அந்த இறந்து போன வாலிபனை பாடையை தொடுகிறார் பாருங்க. தொட்டு தொட்ட உடனே என்ன நடக்குது? வாலிபன் எழுந்து உட்கார்ந்துருக்கிறான் பாருங்க. தொட்ட உடனே மரணத்திலிருந்து ஒரு ஜீவன் உண்டாகிறது. ஏனென்றால் இவர் ஜீவாதிபதி. அவர் தொட்டு என்ன செய்கிறார்? வாழ்க்கையை மாற்றுகிறார். அழுது கொண்டிருக்கிற அந்த சூழ்நிலையை மாற்றி விடுறார் பாருங்க. நான் சொல்றேன், நீங்க போனீங்கன்னா அழுது கொண்டிருக்கிற சூழ்நிலை களிப்பாக சந்தோஷமாக மாறும். நம்புறீங்களா? நான் ரொம்ப நம்புறேன் அதை. நீங்கள் போய் பேசினோடனே அங்கே சந்தோஷம் உண்டாகும். நீங்கள் போய் தொட்டால் அந்த இடத்துல ஒரு சந்தோஷம் உண்டாகும், ஜீவன் உண்டாகும். அது மட்டும் இல்லை, மார்க் ஒன்றாவது அதிகாரத்தை வாசிக்கிறோம். அவர் ஒரு குஷ்டரோகியை தொடுகிறார். குஷ்டரோகம் என்ன செய்கிறது? நீங்குகிறது. அப்புறம் அந்த நாட்களில் குஷ்டரோகியை தொடமாட்டாங்க. அதுவும் பழைய உடன்படிக்கையின் நாட்களில் உடன்படிக்கையில் இருக்கிற பிரமாணமே என்ன அப்படின்னா, ஒரு குஷ்டரோகியை ஒருவன் தொட தொடக்கூடாது. தொட்டால் அவனும் தீட்டு. ஏன்னா குஷ்டரோகி தீட்டுப்பட்டவன், அவனை தொட்டால் நீங்களும் தீட்டுப்பட்டுருவீங்க சொல்லுவாங்க அந்த நாட்களில். குஷ்டரோகியை தொடக்கூடாது, உனக்கும் குஷ்டம் வந்துடும் பான்னுவாங்க. அந்த மாதிரி ஒரு பிரமாணம் இருந்த காலகட்டம் பாருங்க. தீட்டுப்பட்ட ஒரு ஒருவரை நீங்கள் தொட்டீங்கன்னா நீங்களும் தீட்டாயிருவீங்க அப்படின்ற ஒரு கட்டளை கொடுக்கப்பட்டது அந்த பழைய உடன்படிக்கையில். ஆனால் இவர் ஒரு புதிய உடன்படிக்கையை ஸ்தாபிக்க வந்தவர். இயேசு அந்த குஷ்டரோகியை என்ன செய்கிறார்? தொட்டார். இவர் தீட்டுப்படலை. தீட்டுப்பட்டு ஏற்கனவே போய் குஷ்டரோகத்தில் கஷ்டப்பட்டுட்டு இருந்தவன் சுகமாயிட்டான். அவன் தீட்டு நீங்கியது, சுகமடைகிறான், ஜீவன் உண்டாகுது பாருங்க. அப்ப இயேசு யாரையெல்லாம் தொட்டாரோ அவர்கள் எல்லாரும் என்ன செய்கிறார்கள்? ஒரு சுகத்தை, ஆசீர்வாதத்தை, நன்மையை என்ன செய்தார்கள்? பெற்றுக்கொண்டார்கள். சரிங்க, இயேசு தொட்டாரு, சுகமாயிட்டு, கரெக்டு. அவர் தேவன், மனுஷனா வந்தார், பாவம் இல்லாதவர், பரிசுத்தர், தெய்வீக வல்லமை இருக்குது அவர்கிட்ட. நான் தொட்டா நடக்குமா அப்படின்னீங்கன்னா அவர் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். அது மட்டும் இல்லை, அந்த இயேசு தம்முடைய ஆவியானவர் மூலமாக இன்றைக்கு உங்களுக்குள்ள என்ன செய்கிறார்? வாழ் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்.
கிறிஸ்துவின் ஆவியானவர் யாருக்குள்ள இருக்கிறாரு? நமக்குள்ளாக இன்று வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இந்த உலகத்தில் இருக்கிறவனை காட்டிலும் பிரச்சனைகளை காட்டிலும் உங்களுக்குள் இருக்கிறவர் பெரியவராக இருக்கிறார். அந்த பெரியவர் நமக்குள்ள இருக்கிறதுனால இன்னைக்கு நீங்கள் எதையெல்லாம் தொடுகிறீர்களோ அவைகளெல்லாம் கூட இன்றைக்கு இயேசு தொட்டது போல ஆசீர்வதிக்கப்படும். இயேசு தொட்டால் சுகமாச்சுன்னா நீங்கள் தொட்டாலும் சுகமாகும். இயேசு தொட்டால் ஆசீர்வதிக்கப்பட்ட போது நீங்கள் தொட்டாலும் ஆசீர்வதிக்கப்படும். இயேசு தொட்டபோது ஜீவன் உண்டானது, நீங்கள் தொட்டாலும் ஜீவன் உண்டாகும். பாருங்க, எப்படிங்க உண்டாக முடியும்? இயேசு அப்படி நீங்கள் தொட்டால் ஆசீர்வதிக்கக்கூடிய அதற்கு தேவையான அந்த ஆசீர்வாதத்தை உடையவர்களாக நீங்கள் வாழ வேண்டிய எல்லா விலை கிரயத்தையும் ஏற்கனவே என்ன செய்திருக்கிறார்? சிலுவையிலே செலுத்தி தீர்த்திருக்கிறார். அதுக்கு என்னெல்லாம் பே பண்ணணுமோ எல்லாத்தையும் என்ன செஞ்சிருக்கிறாரு? பே பண்ணியிருக்கிறார். நான் அவ்வளோ நல்லவன் இல்லைன்னு சொன்னீங்கன்னா உங்களை நல்லவனாகிறதுக்காக அவர் எல்லாத்தையும் என்ன செஞ்சிருக்கிறாரு? பே பண்ணியிருக்கிறார். நான் அவ்வளோ ரொம்ப கரெக்டாக இல்லைங்க, நீதிமானா இல்லைங்க அப்படின்றீங்களா? அவர் உங்களுக்காக உங்களை நீதிமானாக்கும்படியாக, நீங்கள் தொட்டால் எல்லாம் தொடங்கும்படியாக, பொன்னாக விளங்கும்படியாக, ஆசீர்வாதமாக இருக்கும்படியாக, அநேகருடைய வாழ்க்கை மாறும்படியாக ஏற்கனவே விலை கிரயம் செலுத்தி விட்டார். எப்படி செலுத்தினாரு? ஏராளமானவர்களை ஆசீர்வதித்த அவருடைய அற்புதமான க கரங்கள் அங்கே சிலுவையிலே ஆணி அடிக்கப்பட்டது. ஆகவே நான் சொல்லுகிறேன், தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்ட உங்களுடைய கரம் எப்படி ஆசீர்வதிக்கப்பட்டது? அவர் கரம், அவருடைய நல்ல கரம், நீதிமானாகிய பரிசுத்தவானாகி வாழ்ந்த இயேசுவினுடைய கரம், தேவனுக்கு மரண பரியந்தம் கீழ்ப்படிந்த இயேசுவின் கரம் சிலுவையிலே ஆணி அடிக்கப்பட்டது. அவர் கை ஆணி அடிக்கப்பட்டதுனால இப்போ நம்ம கையை ஆசீர்வாதமான கையாக மாறிடுச்சு. ஆமென். ஆகவே இன்னைக்கு நீங்கள் ரொம்ப தைரியமாக போய் தொடலாம், என்ன வேணா எடுத்து செய்யலாம், தொழிலை செய்யலாம், ஒரு புதிய தொழில் ஆரம்பிக்கலாம். கர்த்தரை நம்பி காரியங்களை தைரியமாய் செய்யலாம், தொடலாம். அது எல்லாமே என்ன செய்யும்? கண்டிப்பாக ஆசீர்வாதமாக மாற முடியும். அது ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். ஏனென்றால் நம்மை ஆசீர்வதிக்க அவர் விரும்புகிறார். அதைத்தான் அவர் வாக்கு பண்ணியிருக்கிறார். என்ன சொல்றாரு? கர்த்தர் உன் களஞ்சியங்களிலும் நீ கையிடும் எல்லா வேலையிலும் உனக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுவார். உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டையும் ஆசீர்வதிக்கிறாரு, நீங்கள் கையிடுற எல்லா வேலையும் ஆசீர்வதிக்கிறாரு. அந்த ஆசீர்வாதம் வாழ்க்கையில் ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறதுக்கு பலனை கொண்டு வருகிறது, ஞானத்தை கொண்டு வருகிறது, புது புது ஐடியாக்களை கொண்டு வருகிறது. நீங்கள் செய்கிற எல்லாத்துலேயும் ஒரு பெரிய வெற்றியையும் வாழ்வையும் ஜீவனையும் நன்மைகளையும் உங்களுக்கு கொண்டு வருது. அது மட்டும் இல்லை, உங்கள் மூலமாய் மற்றவர்களுக்கும் என்ன செய்கிறது? கொண்டு வருகிறது. ஆகவே இயேசு தம்முடைய ஆவியானவர் மூலமாக இன்னைக்கு நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளாகவும் வாழ்கிறபடினால் நீங்கள் தொடுகிற எல்லாம் ஆசீர்வதிக்கப்படும்.
அதில் எந்த சந்தேகமே வேண்டாம். பாருங்கள், நம்புறீங்களா? நான் ரொம்ப நம்புகிறேன். நீங்கள் இன்னிலிருந்து அதை ட்ரை பண்ணி பாருங்கள். சமைக்கும் போது ட்ரை பண்ணி பாருங்கள், வேலை செய்யும்போது ட்ரை பண்ணி பாருங்கள், மற்ற இடத்துல பேசும்போது அதை ட்ரை பண்ணி பாருங்கள். யாராவது சுகவீனமாக இருக்கிறாங்களா, நீங்கள் போய் தொடுங்க, தைரியமாக தொடுங்க. கர்த்தருடைய ஆவியானவர் உங்கள் மேலே இருக்கிறார், உங்களுக்குள்ளே வாழுகிறார். நீங்கள் தொட்டால் அவங்க சுகமாவாங்க. உங்கள் தகுதியை பெருசாக பார்க்காதீங்க. நான் இன்றைக்கி ஒழுங்காக ஜெபம் பண்ணலையேங்கன்னு அதை பார்க்காதீங்க. நீங்கள் எப்பொழுதும் ஜெபிக்கிறவர்களாய் மாற முடியும். எப்படிங்க ஜெபம் பண்ணுறது? இயேசுவின் நாமத்தை, இயேசுவை ஒரு சூழ்நிலையில் ஆண்டவராக, ஆண்டவரே இந்த சூழ்நிலையில் நீர் ஆண்டவராக இரும், இந்த சூழ்நிலைகள் பிரச்சனைகள் வியாதிகள் அல்ல, இயேசுவே நீர் தான் இங்கே ஆண்டவர்னு சொல்லுங்க. அதுதான் பெரிய ஜெபம். பாருங்க, டிக்ளேர் பண்ணுங்க. இயேசு நாமத்தில் தொடுங்க, சுகம் உண்டாகும். இயேசுவின் நாமத்தில் வேலை செய்யுங்க, எல்லாம் வாய்க்கும். ஏனென்றால் அந்த நாமத்தில் அவ்வளோ வல்லம் இருக்கிறது. அவர் தொட்டால் என்னெல்லாம் நடந்துச்சோ அதெல்லாம் நாம தொட்டால் என்ன செய்யும்? கண்டிப்பாக நிச்சயமாக நடக்கும். அதைத்தான் தேவன் விரும்புகிறார். செய்ய ஆரம்பிக்கிறீங்களா? நாம் ஜெபிக்கலாம். ஸ்தோத்திரம் கர்த்தாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். அற்புதமான உம்முடைய வார்த்தைகளுக்காக, ஆசீர்வாதமான வார்த்தைக்காய் நன்றி செலுத்துகிறோம். ஓ, நாங்கள் தொட்டதெல்லாம் துலங்க வைக்க ஆண்டவரே நீர் எங்களை ஆசீர்வதித்திருக்கிறதற்காய் நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொருடைய உள்ளத்திலும் நம்பிக்கையும் தைரியமும் விசுவாசமும் பெருகட்டும். அவர்கள் தொட்டதெல்லாம் துலங்கட்டும், தொட்டதெல்லாம் அற்புத விதமாக ஆசீர்வாதமாக மாறட்டும். அவர்கள் வாழ்க்கையும் அநேகருடைய வாழ்க்கையும் ஆண்டவரை ஆசீர்வாதமாக்கக்கூடிய வல்லமை புறப்பட்டு வரட்டும் கர்த்தாவே. பரிசுத்த ஆவியானவர் உதவி செய்வீராக. காரியங்களை செய்யும் பொழுது, ஆண்டவரை தொழிலை செய்யும்போது, சமையல் செய்யும்போது, வேலைகளை செய்யும்போது ஆண்டவர் இந்த சத்தியத்தை நினைப்பூட்டுவீராக. இந்த ஆசீர்வாதம் அவர்கள் வாழ்க்கையிலே பெரிதாய் வேலை செய்யட்டும் கர்த்தாவே. இயேசுவின் நாமத்தினால் அவர்களை ஆசீர்வதிக்கிறேன். இவர்கள் கையிட்டு செய்கிற எல்லா வேலையிலும் ஆசீர்வாதம் உண்டாகட்டும், அது பெருகட்டும், இன்னும் அதிகம் அதிகமாய் பெருகட்டும், மகிமையின் மேல் மகிமை அடையட்டும் கர்த்தாவே. அப்படி செய்கிறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நீங்கள் கையிடுகிற எல்லாம் ஆசீர்வாதமாயிருக்கும்.
இந்த செய்தி உங்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என்று நம்புகிறோம். இதை உங்கள் நண்பர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். காலையில் கடவுளோடு என்கிற இந்த ஜெபம் திங்கள் முதல் சனிக்கிழமை வரை ஒவ்வொரு நாளும் காலை ஐந்து முப்பது மணி முதல் ஆறு மணி வரை கூகுள் மீட் இணையதளத்தில் நடைபெறுகிறது. இதில் நீங்களும் நேரடியாக கலந்து கொள்ள விரும்பினால் ஒன்பது நான்கு எட்டு ஏழு ஆறு ஆறு பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று ஒன்பது என்கிற எண்ணிற்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம் அல்லது வாட்ஸ்அப் மூலமாக மெசேஜ் அனுப்பலாம். உங்களுக்கு அதற்கு தேவையான லிங்க் மற்றும் விவரங்கள் அனுப்பி வைக்கப்படும். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.